ஏர்ஃபோர்ஸில் முப்பத்தாறு வருஷம் வேலை பண்ணி ரிட்டையர்ட் ஆனேன். எல்லாம் எல்லாம் சுவாமி தான், எதை செஞ்சாலும் சரி. ஆனால் ஒன்று சுவாமியை பிடிச்சிக்கிட்டு என்ன எனக்கு கிடச்சதுன்னா பெரிய ஒரு இது, நீ வந்து don't bother for anything, it is your karma, you have to undergo, rest all you give to this beggar, I will carry. Swami சொன்ன வார்த்தை, எனக்கு சொன்ன வார்த்தை, this beggar will carry your bundle. சுவாமியை நினச்சா நான் உண்மையில குழந்தை மாதிரி அழுதுருவேன். என்னை மன்னிச்சுக்கோங்க, எல்லாரும் மன்னிச்சு. இதோட நான் நிறுத்திக்கிறேன். ஜெய சத்குரு மகாராஜ் கி, YogiRam Ramsuratkumar Maharaj கி. முதல் தரிசனம் வந்து நான் எண்பதுலேயே பண்ணிட்டேன். எம் எழுபத்தஞ்சி எண்பதில். அப்போ சொப்பனத்தில் வந்தார் சுவாமி. சொப்பனத்தில் எப்படி வந்தாருன்னா, நான் வந்து இது பார்த்தது கிடையாது, ராமேஸ்வரம் போனது கிடையாது. நைன்டீன் நைன்டி த்ரீயில் தான் போனேன். அப்போ என்னென்னா, ராமேஸ்வரத்தில் அந்த பெரிய காரிடர் இருக்குது பார்த்தீங்களா, ஏஷியாவிலே லாங்கஸ்ட் காரிடர். அதை நான் புஸ்தகத்தில் படிச்சிருக்கேன், சரித்திர புஸ்தகத்தில். அதோடு சரி, அந்த அந்த காரிடரில் மகாபெரிவா படம், பெரிய படம் வச்சுருக்கு. அவருக்கு உட்காந்துருக்கார். மகாபெரிவா அப்படி உட்காந்துருக்கு, இதே மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். இப்படி உட்காந்துருக்கார். உட்காண்ட உடனே அங்கே ஏதோ பஜனை நடக்கிறது, மந்திரமெல்லாம் சொல்லி வேத கோஷம் நடக்கிறது, எல்லாரும் பஜனை பண்ணிட்டு உட்காண்டிருக்கா. நான் என்ன பண்ணுறேன், அங்கேருந்து எதிர்த்திருந்து வரேன். நான் வந்துட்டே இருக்கேன். வந்துட்டே இருந்த உடனே அது பெரிய கொரிடர் பாருங்க. வந்துட்டு இருந்த உடனே என்னாச்சு, அப்போ கொஞ்சம் இடைவெளி சுருங்கும் இல்லையா, இடைவெளி சுருங்க அந்த மாதிரி அந்த லைட் எரியறத அது கிட்டக்க நான் வந்திருப்பேன். இங்கே படம் வச்சிருக்கு. படத்திலிருந்து சுவாமி இதே மாதிரி எழுந்திருந்து வர்றார். யார்? மகாபெரிவா படத்திலிருந்து யோகி ராம் சூரத்குமார் அங்கேருந்து சிரட்டையும் வச்சுன்னு அப்படி அங்கேருந்து எழுந்திருந்து வர்றார். இப்படி வரார். வந்த உடனே இது சத்தியமாக நடந்தது. என் டைரியில் குறித்து வச்சுருக்கேன், எங்கள் ஆத்துக்காரிட்ட சொல்லி எழுதி வச்சுருக்கேன். நான் அங்கேருந்து வரார், வந்துட்டே இருக்கார். அப்போ இடைவெளி ரொம்ப சுருங்கியாச்சு. அதுக்கு மேலே நான் அவரும் நடக்க முடியாது, என் நானும் முன்னால் போக முடியாது. இப்படி அவரை பார்த்த உடனே இப்படி கையை ரெண்டையும் காட்டிட்டு பெகர் மாதிரி நிற்கிறேன். அப்படி ஒன்றும் பேசலை. அவர் கேட்குறாரு என்ன, what you want? இல்லை, அது கூட கேட்கல. Are you feeling hungry? பசிக்கிறதா உனக்கு? பூக் லகரா ஹை கியா? ஹிந்தியில் கேட்குறார், இங்கிலீஷில் கேட்குறார். Are you feeling hungry? ஒன்றும் கேட்கல. நான் பேசவே இல்லை சுவாமிகிட்ட. இப்படி கையை கட்டின்னு நின்றுட்டுருக்கேன். பூக் லகரா கியா? தேஜ் பூக் லகரா? பேசவே இல்லை சுவாமிகிட்ட. Don't worry, it's all பூர்வ ஜென்ம karma, it's all keeping it. You hand over to this beggar, this beggar will carry your burden.
This beggar will all it is you you have given to me. Today onwards this beggar will carry. சுவாமி சொன்ன வார்த்தை. உடனே எழுதிட்டேன், நான் அழுதுட்டேன், ஒன்றுமே கேட்கல நான் அவர்கிட்ட. கொஞ்ச நேரம் கழித்து அப்படி நிற்கிறார், பஞ்சகச்சம் கட்டின்னு இருக்கிறார், இப்படி என்னத்தையோ தேடுறார். என்னடா சுவாமி எனக்கு ஒன்றுமே தெரியல, அவர் செஞ்ச அது தெய்வமாச்சே. இப்படி தேடினோடனே இவ்வளோ பெரிய ஒரு வெள்ளி குத்து விளக்கு, ஒரு விளக்கு எடுத்து கையில் கொடுக்குறார். You keep it with you, father blesses you. All the burden you know you left to this beggar, this beggar will carry. Father blesses you. இது பகவான் சொன்ன வார்த்தை. உடனே மாமி எழுப்பி, எம்மா எழுதிக்கணும், நாலு நாலு முப்பத்தஞ்சு இது மார்னிங்கில் வந்த ட்ரீம். அதிலிருந்து எல்லாம் சுவாமி தான். ஒரு சுவாமிகிட்ட வர விட்டு ஒரு பெரிய இது என்ன கிடைச்சதுன்னா, அவர் சொல்லுவார் தெரியுமா, எது நடந்தாலும் you don't bother it, you you think that it is given from father, father is blessing you. உன்னால் பட முடியலையா, you remember this beggar, this beggar, what for this beggar is there, this beggar will undertake your burdens and my father blesses you. இன்னைக்கு வரைக்கும் அவர் தான். எனக்கு ரெண்டு பையன் ரெண்டு பொண்ணும், மூத்தவனுக்கு ட்வின்ஸு, எல்லோரும் நல்லா இருக்கா, நோ ப்ராப்ளம். சுவாமியை நான் பார்த்ததே இல்லை. இவரை இவர் எப்படி என்ன தெரிஞ்சுன்னாரோ தெரியல. நான் இதுக்கு போயிடுவேன், இது நம்ம திருவண்ணாமலை போயிடுவேன். ஸோ இதுக்கு வேறு போயிருந்தேன், அதை உங்கள்கிட்ட சொல்லலையே. போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் எதை சுவாமியை நான் வந்து எயிட்டியில் நான் நாலு தரம் சுவாமிகிட்ட,
சுவாமியை நேரம் எப்ப பார்த்தேன் சுவாமியை? ஆ, இல்ல அவர் திருவண்ணாமலை அந்த இதுல இருந்தார் அப்பவே பார்த்தேன்.
ஆமாம் அப்போவே பார்த்துருக்கேன். இந்த அப்போல்லாம் அங்கே ஒன் இங்கெல்லாம் ஒன்றும் கிடையாது.
அந்த ஓட்டு வழியில இருப்பாரு. ஆமா, அப்போ வெளியில அவர் பெக்கர் மாதிரி தானே இருப்பார்.
அப்போ சுவாமி ஆமாம் ஆமாம் அவர் ஓஎஸ் அப்போ வந்து ஆமாம் ஆமாம் அங்கேருந்து இது ஆசிரமம் கட்டும்போது அங்கேருந்து அவர் வந்துட்டுருப்பார் பாருங்க.
அப்புறம் அந்த இடத்துல அது பார்த்துருக்கலாம் நீங்க. அங்க அப்படியே உட்காந்துருப்பாரு, சாக்கெல்லாம் போட்டுட்டு அங்கேயே உட்காந்துருப்பாரு. ஆ, தண்ணி தண்ணி குடிச்சுட்டு
ஒரு நாள் நான் சுவாமியை பார்க்க போயிட்டேன். இவர் உள்ளே உட்காந்துருக்கார், ஆசிரமம் எங்கே எங்கே இருக்காருன்னே தெரியல அப்படின்னு நின்றுட்டு இருக்கு. அந்த என்ட்ரன்ஸ்லெல்லாம் மொட்டை மொட்டையாக இருக்குது பாருங்க, ஒன்றும் ஃபிட் ஃபிட் பண்ணல. உள்ளது நின்று இப்படி போனேன்னா அங்கே தேவகிமா எல்லோரும் பஜனை பண்ணிகிட்டு இருக்க, நாம சங்கீர்த்தனம் நடந்துட்டு இருக்கு. பார்த்த உடனே இப்படி இப்படி கண்ணை அப்படியே தேடினேன். இந்த குழந்தை வந்து அம்மாவை தேடுற மாதிரி இப்படி தேடினா அங்கேருந்து ஒரு சின்ன ஒரு டேபிள் போட்டிருந்தது. இப்படி இப்படிங்கிறார். அப்படியே எனக்கு துடிச்சு போயிட்டேன். அழுகன்னு அழுக. ஃபாதர் பிளஸஸ் you, அங்கே சத்தமோடு சொல்கிறார், ஃபாதர் பிளஸஸ் you. அதே மாதிரி இப்போ போ ஆமாம் ஆமாம் போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் நாங்கள் இதுக்கு போயிட்டோம், நர்தாரா போயிருந்தேன்.
ஐ பெக்கர் அவர், ஐ பெக்கர்
நர்தாராவில் போயிட்டு சுவாமி எல்லாம் சேவிச்சுட்டு இருந்தோடனே எங்கள் மாமிகிட்ட சொல்லியிருந்தேன், எம்மா சுவாமி வந்து இங்கே எந்த ரூபத்துலேயும் வருவர், ஏதாவது ஒரு அன்யூஷுவல் திங் நடந்ததுன்னா அவர் தான் பிரத்யட்சமாக வந்திருக்காருன்னு நினச்சிக்கோ, என்னை நான் தூங்கினா கூட என்னை எழுப்பிடு அப்படின்னு. அதே மாதிரி என்னாச்சு, ஒருத்தர் வந்தார். அவர் வந்து அதே இதே மாதிரி கட்டின்னு இருக்கார். அவர் பயாச்சும் ஒருத்தர். இன்னொருத்தர் என்ன பண்ணார், நாங்களாம் நாம சொல்லிகிட்டு இருந்தோம், மொத்தமாக கான்ட்ராக்ட் இதில் எடுத்திருந்தோம் பாருங்க, சீட்டெல்லாம் புக் பண்ணியிருந்தால உட்காண்டிருக்கோம். எல்லாம் நாங்கள்லாம் நாம சொல்லி யோகி ராம் சுரத்குமார் ஜெயகுரு எல்லாம் சொல்லிட்டு உட்காண்டிருக்கோம். திடீர்னு வந்தாரே பார்க்கணும், சேம் இந்த இருக்கார் இல்லையா, நான் அடுத்தாப்புல அந்த என்னுடைய இதை கொண்டு வரலன்னா உங்களுக்கு கொண்டு காட்டுறேன். அவர் இதே மாதிரி அங்கே வந்துட்டு ஒருத்தர் வந்துட்டு கிட்டக்க உட்காந்துட்டார். உட்காண்ட உடனே எங்களுக்கு ஒன்றும் ஓடலை, கையும் ஓடலை ஓடலை காலும் ஓடலை, சேம் டிட்டோ. அந்த படம் எடுத்து வச்சுருக்கேன், என்ன வச்சுருக்கேன். இப்படி வந்த உடனே நான் கேட்டேன், சுவாமிஜி காசை அற அப்படின்னு. என்ன உடனே இப்படிங்கிறார், இப்படி இப்படி கையை காட்டினார், இங்கே இப்படி.
அப்ப நாங்கெல்லாம் ஒண்ணா
ஆமாம் ஆமாம், அந்த பற்றில உங்களுக்கு இது ஆ ஆமாம் பற்றியெல்லாம் அதுதான் அதான் பகவானுடைய இது.
அவரு நாங்கெல்லாம் ஒண்ணா இருந்தோம். நகர அந்த ட்ரெயின்ல
பகவானுக்கு இது வந்து யாரும் வேண்டாம், சத்தியம்னா சத்தியம் அங்கேயே இருக்கும், அதனால சந்தேகமே வேண்டாம். இப்படி இப்படி சொல்லிட்டு ஆமாம் அதே மாதிரி கட்டிடணும்.
அதே மாதிரி தலப்பாலாம் கட்டி ஒண்ணுமே பேசல.
ஆமாம் ஒன்றும் பேசலை. அப்புறம் எல்லாரும் பத்து இருபது ஐம்பதுன்னு கொடுத்தா அது என்னமோ குப்பை வச்சுக்கிற மாதிரி இந்த குழந்தைகள் வச்சுக்கணும் இல்லையா, அப்படியே கையில் வச்சுக்கிட்டு ஒன்றும் வச்சுக்கல.
அப்ப இவங்க சொன்னாங்க, பகவான் எங்களோட வரணும்.
என்ன நான் சுவாமி கா சார கா உங்களுக்கு என்ன ஊருது, எல்லாம் ஒரு ஊரான் கோட்டிக்கார மாதிரி இப்படி சொல்லிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு எல்லாரும் பின்னால் போயிட்டே இருந்தால் ஆளை காணல. நடந்தது அம்மா சொல்கிறாங்க பார்த்தீங்களா, போயிட்டே இருக்கார் ஆளை காணல. இதுக்கு என்ன சொல்லி சொல்கிறேன்?
ஆனா இவங்க சொன்னாங்க எங்களோட வரணும் பகவான் அப்படின்னு கேட்டா அவங்க கூப்பிட்டாங்க.
ஆ நான் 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 கூப்பிட்டேன் அவரை. நீங்கள் அம்மா கவனிச்சிருப்பீங்க போலுக்கு.
ஆமா, அவங்க கூப்பிட்டாங்க.
அவர் உடனே சொல்கிறார், நீ நீங்கள் வாங்கோ, நான் வந்து சுவாமி அங்கே இருக்கார், சுவாமியோட பர்த்டே பிளேஸ் இருக்குது, அங்கே போய் நாங்கள் எல்லாம் பண்ணுறோம்.
அதான் சாமின்னு தெரியாமலே கூப்பிடுறாங்க.
ஏ ஆமாம் இவர் ஆமாம் இவர் இவர் சொல்கிறார், ஹம் தோ பேசவே இல்லை.
சரின்ட்டு இப்படின்னு சொன்னாரு. அடுத்த நிமிஷம் கொஞ்ச நேரத்துல ஆளை காணோம்.
அந்த ரூபாயெல்லாம் அப்படி குப்பை மாதிரி கையில் வச்சுண்டு நாம் கொடுத்துருக்கோம் இல்லையா, அதை அக்செப்ட் பண்ணணுமேங்கிறதுக்காக வேண்டி அதை வாங்கியிருக்கார். அவருக்கு தேவையா? ஒரு பாட்டில் போயிட்டே இருந்தார். கொஞ்ச நேரத்தில் ஆளை காணல. ஆனை மட்டும் ட்ரை பண்ணி பார்த்தேன், அங்கே இருப்பறா இங்கே இருப்பறா, நாம் என்னம்மா ஆளை கா இது இது வரைக்கும் நான் கண்டுபிடிக்கல.
இல்ல இல்ல, எங்கேயுமே இல்ல, எங்கேயுமே இல்ல.
அந்த அந்த ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்கேம்மா, நான் எடுத்து நான் அடுத்தப்பில் போட்டு தரேன்.
ஆமா ஆமா
ஒரு கால் இல்லை, எடுத்து கழட்டி காட்டுறார். ஒரு கால் இல்லை பார்த்தீங்களாம்மா, கால் எடுத்து இப்படி வச்சுட்டார்.
ஆமா ஆமா.
அப்புறம் இந்த பழமெல்லாம் கொடுத்தா வெட்டி கொடுத்தா, அதனால அதுக்குள்ளே யாரோ ஒருத்தர் இந்த ருத்ராட்ச மாலை கேட்டால் கழட்டி கையில் கொடுத்துட்டார்.
ஆனா பேசவே இல்லை. ஆ, அண்ணா கொடுத்தாரு, அண்ணா கொடுத்தாரு.
ஆ ஆ கையில் கொடுத்துட்டார். அதை கையில் கொடுத்துட்டு ஜாயகா இன்னும் பேசிட்டு எந்த ஊர்னு கேட்டதுக்கு நம்ம ஊர் தான் அவருக்கு அப்படிங்கிறார். குழந்த மாதிரி காணவே இல்லை.
கொஞ்ச நேரத்துல காணவே இல்லை. எப்படி தான் மறைஞ்சாருன்னே தெரியாது.
ஏம்மா ரெண்டு இது நான் போய் பார்த்தேன், இங்கே யாரையும் வந்தாங்களான்னு அங்கே யாருமே இல்லைங்கிறாங்க.
ஆமா ஆமா. யாரும் இல்லை.
அவங்களாம் என்ன நினச்சாங்கன்னா, இவர் எங்கே வராரு, ஓடி வராரு, யாரையும் மிஸ்ஸிங் ஆகிட்டாலன்னு பார்த்தா இங்கே உண்டான ஆள் மிஸ்ஸிங், நம்ம சுவாமி மிஸ்ஸிங். எவ்வளோ நேரம் உட்காந்துருந்தார் பார்த்தீங்களா நம்ம கூட, எவ்வளோ நேரம் உட்காந்துருந்தார்.
ஆமா.
இது வந்து அவர் போட்ட பிட்சை எனக்கு, இந்த ஜென்மத்தில் போட்ட பிட்சை. எதுவும் தேவையில்லை உலகத்தில். இவரை பிடிச்சிருங்கோ, என்ன நடக்கிறதுன்னு பாருங்க, என்ன நடக்கிறதுன்னு பாருங்க ஒவ்வொருத்தருக்கும். அதே மாதிரி இந்த வைத்தியநாத குரு சுவா சாஸ்திரிகளுக்கு பற்றிலாம் அவர் இது போட்டிருக்காரு பாருங்க, சகஸ்ரநாமைய ரொம்ப நன்னா இருக்கும், படித்து நிறைய படியுங்க.
சஹஸ்ரநாமம்.
ராமநாம எழுதும்போது சுவாமி பேரை சொல்லிகிட்டே எழுதுங்கோ, மகா புண்ணியம். அதை சொல்கிறார் இல்லையா, this beggar doesn't know anything, he is not he is not interested in vision or any writing books, only Ram Nam, it is ordained by my master Papa Ramadas that this beggar was doing. For this beggar all is Ram Nam, that is enough for this beggar. கீழே இறங்கி வந்து, நார்மலி நாம் வந்து குருவை தேடி போவோம். இத்தனை பேர் இருந்தார்னா அவர் நம்மளை தேடி வந்திருக்கார். என்கிட்டலாம் பத்து பைசாக்கு யோகியது கிடையாது. என்ன சின்ன வயசுலேருந்தே என்னை பகவான் காப்பாற்றிட்டு இருந்திருக்காருன்னு நினைக்கிறேன். நான் அப்போ இன்னிலிருந்து இல்லை, இது எங்கள் அப்பா சொன்னது எனக்கு. நான் டிஃபென்ஸில் இருந்ததுனால முப்பத்தாறு வருஷம் இருந்துட்டேன். அப்போ எங்கள் அப்பாட்ட கேட்டேன், என்ன எனக்கு இன்னும் ஆச்சாரம் அனுப்பிச்சா ஒன்றுமே கிடையாது, நான் காலையில் எழுந்திருந்து பெரிய எடுக்க போனோம், எனக்கு ஓடுறானா ஓடணும், உட்காடுறானா உட்காரணும், இப்படி இருக்குது, நான் என்ன பண்ணணும்? உனக்கு நாற்பது வயசுக்கு மேலே ஒருத்தர் உனக்கு அவரை காட்டுவார், உன்னுடைய குருநாதனை காட்டுவார் அப்படின்னு. அவர் எப்படி இருப்பாருங்கிறதையும் உனக்கு சொல்கிறேன். எங்கள் அப்பா எனக்கு சொல்கிறார், எப்படி இருப்பார்னு, தாடி வச்சுன்னு இருப்பார், தலையில் பச்சை தலப்பா கட்டியிருப்பார், பெருசாக ரொம்ப டாலாக இருப்பார் அப்படின்னா. இவரை தவிர வேறு யார் இது? அது எங்கள் அப்பா சொன்னது அப்படி நடந்து போச்சு. அவர் போகிறோம், அவரை பிடிச்சிக்கோன்ட்டார் எங்கள் அப்பா. இன்றைக்கும் அவர் தான். இது ஒரு பெரிய ஆனந்த அனுபவம். நிறைய பார்க்கலாம் டெய்லி. இன்றைக்கி காலையில் நான் நினைக்கவே இல்லை. சமயத்தில் அங்கே திருவண்ணாமலை போனோம், சீக்கிரம் போனால் பகவானை போய் சேவிக்கலாமே நினச்சிட்டே இருப்பேன். ஒரு நாளைக்கு ஒருத்தன் டக்குன்னு வந்து நின்னான், ஒரு அம்பாசடர் கார், காலையில் அஞ்சு மணிக்கு வந்து நின்ன உடனே, என்ன சார் இங்கே நிற்கிறீங்கன்னாரு. ஆமாம் சார், பஸ்ஸுக்கு பிடிச்சி போனோம், தாம்பரம் போய் தாம்பரத்துலேருந்து திருவண்ணாமலை போனோம். நம்ம வண்டியில் வரீங்களா அப்படின்னாரு. இல்லை சார், நீங்கள் வாடகை டாக்ஸி இல்லையா அப்படின்னார். தாம்பரத்துக்கு எவ்வளோ சார் கொடுக்குறீங்கன்னார். அஞ்சு ரூபா தான் கொடுக்குறோம். இந்த அஞ்சு ரூபா கொடுங்க சார், உங்களை எங்கே கொண்டு விடணுமோ நான் கொண்டு விடுறேன். அப்புறம் கொஞ்ச நேரத்தில் அவன் எங்கே போனான்னு தெரியல. முன்னால் வண்டி போனோம் இல்லையா சார், சப்போஸ் என்னை இறக்கி விட்டால் இந்த பக்கமும் இந்த பக்கமும் ஏதோ ஒரு டைரக்ஷன் போனோம் இல்லையா, அந்த ஆளே காணல. நினச்சா போகிறோம். நீங்கள் நினையுங்க உண்மையில், உள்ளத்தார் பொய்யாது ஒழுகின் உலகத்தில் உள்ளத்தில் எல்லாம் உளன்னு சொல்கிற மாதிரி அதுக்கு நம்ம சுவாமி தான். அவரை விட்டு இவ்வளவு இறங்கி நம்ம, எனக்கு ச சமஸ்கிருதம் தெரியாது, ஒழுங்காக தமிழே படிக்க தெரியல இன்னும்.
லைஃப் ஓடி போயிடுது. அப்படி இருக்கும்போது நம்மளெல்லாம் ஆட்கொண்டாருன்னா அதெல்லாம் நமக்கு ஒரு பெரிய இது. அதான் காலையில் நினச்சேன், வ வண்டிக்குள்ளே வந்து ஏறுறேன், அது நம்ம பஸ்ஸில் உள்ள குரல் போட்டிருக்கு, பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம்பிற செய்யாமை செய்யாமை நன்று. எப்படி இருக்கு பாருங்க. வேற எதையும் எழுதப்படாதா அங்கே குரலில்? இன்னைக்கு இந்த வண்டியில் ஏறி பேரை நினச்சி வண்டிக்குள்ளே வந்து உட்கார்ந்த உடனே நேரம் எனக்கு நேரம் தெரிகிறது, பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம்பிற செய்யாமை செய்யாமை நன்று. நான் பாருங்க, இதெல்லாம் அனுபவிக்கணும். பகவான் பகவான் தான், நோ அதர். சிம்பிள் எளிய மந்திரம் இது போரும். ஏன்னா சுவாமிக்கு தெரியும். அப்போ நமக்கெல்லாம் என்ன, நம்ம காட்டி கொடுத்துட்டாரு, அதை பிடிச்சிக்க வேண்டியது அவ்வளோதான். எல்லாம் அவர்கிட்ட விட்டுருங்க. இன்னிலேருந்து வந்ததுலேருந்தே பாருங்க, எல்லாம் நான் ஒரு ஒரு நாற்பது நாளில் பாருங்க, எல்லாருக்கும் நல்லது நடக்கும். அதில் அமோகமாக இருப்பீள், எல்லாரும் நல்லா இருப்பீள். அதாவது ஒரு குழந்தை வந்து கேட்டதான், தாத்தா நீங்கள் வந்து சுவாமியை பார்த்துருக்கீங்களா, have you seen God அப்படின்னா அப்படி பார்த்துட்டே இருந்தார். அந்த குழ குழந்தைன்னா ரொம்ப விளையாடின்னு இருப்பார் சுவாமி. அப்படின்னா, yes yes what you ask, நீ வந்து have you seen God? Oh, you are asking me have you seen God? Oh, I have seen God. Can you show me? Yes. Really? You will not cheat me? No no, I will show you. All are God. Other than God I see nothing. All are God. I am seeing all God. இந்த குழந்தை அப்படியே அழுதுருத்தான். அதாவது கதை சொல்லலை, ஒன்றும் சொல்லலை, கீழே இறங்கி வந்து உங்களுக்கு சொன்னாருன்னா அந்த அனுகிரகம் யாருக்கு கிடைக்கும்? நம்ம எல்லாம் ரியலி ரொம்ப பாக்கியம் பண்ணிடுவா. இங்கே இருக்கிறவா எல்லாருமே ரொம்ப பாக்கியம் பண்ணிடுவா.